கல்யாணி, நாங்க இப்போ வேற கோயிலுக்கு வந்திருக்கோம். எந்த கோயில்மா? ஊர்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கோயில் இருக்குல்ல, குளத்தை ஒட்டின மாதிரி ஒரு அரச மர கோயில், அங்கதான் வந்திருக்கோம். ஐயோ, என்னம்மா சொல்ற? நாங்க இருக்க ஊருக்கு தான் நீங்களும் வந்திருக்கீங்க. நாங்க பூஜை பண்றதுக்காக இங்க வந்தோம். என்னம்மா இப்படி என் தலையில கல்ல தூக்கி போடுற? எனக்கு எப்படி நீங்க இங்க வரீங்கன்னு தெரியும்? வீட்டுல இருக்கவங்க உன்னை பார்த்தாங்கன்னா நான் நல்லா மாட்டிப்பேன். ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போ கல்யாணி, அப்பாக்காக வந்துட்டு போ கல்யாணி. ஒரு பொண்ணா நீ அவருக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாம் செஞ்சுதானே ஆகணும். என்ன இது, ரோஹிணி இங்க உட்கார்ந்துருக்காங்க, கூடவே கிறிஷ், கிறிஷோட பாட்டி எல்லாரும் இருக்காங்க. இப்பவும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நடிக்கிறியா? மீனா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. இவதான் உங்க துபாயில இருக்க பொண்ணா? எவ்வளவு பொய், எவ்வளவு ஏமாத்து வேலை. ஒரு குடும்பத்தை எவ்வளவு பொய் சொல்லி ஏமாத்திருக்க. கிறிஷ் மேல நாங்க வச்ச பாசத்தை உங்களுக்கு சாதகமா ஆக்கி எங்களை எல்லாரையும் முட்டாளாக்கிட்டீங்களே. உனக்கு பிறந்த குழந்தைய மறைச்சு அவனை மறைச்சு வச்சிருக்க. இவங்க மட்டும்தான் இருக்காங்களா, இல்ல புருஷனும் இருக்காங்களா? என்ன மன்னிச்சிரு மீனா, இவங்க என் அம்மா தான், கிறிஷ் என் பையன் தான். இத நான் வீட்டுல சொல்லணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணேன். அந்த குடும்பத்துக்கு நான் உண்மையான மருமகளா இருக்கணும். இதை எல்லாத்தையும் நான் சொல்லதான் போறேன். ப்ளீஸ் மீனா, போகாதீங்க, நான் சொல்றது கேளுங்க. உன் புருஷனுக்கு உன்னை பத்தின உண்மை தெரிஞ்சே ஆகணும். உன்னை முட்டாள் மாதிரி நம்பிட்டு இருக்காரு பாரு. ஆன்ட்டி ப்ளீஸ் ஆன்ட்டி, எங்க அம்மாவை பத்தி எதுவும் சொல்லிடாதீங்க ஆன்ட்டி. அவங்க பாவம், அம்மா ஊர்ல இருக்காங்கன்னு சொல்லி இந்த பையனையும் பொய் சொல்ல வச்சிருக்க. போர்டிங் ஸ்கூலுக்கு அவனை தனியா அனுப்பி அவன் இவ்வளவு கஷ்டப்பட்டான். அது எதுவுமே நீ யோசிக்கல. உன் வாழ்க்கையை மட்டும் காப்பாத்திக்கிட்டா போதும்னு நினைச்சிட்டல.